தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவர்தான் harish kalyan. அதேபோல் வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருபவர் நடிகர் attakathi dinesh. இவர்கள் இருவரும் இணைந்து நடித்து கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் லப்பர் பந்து திரைப்படம். இந்த படத்தை தமிழரசன் பச்சமுத்து என்பவர் இயக்கியிருந்தார். இந்த படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தில் sanjana, swasika, TSK, Balasaravanan, Kali Venkat உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருந்தனர். கிரிக்கெட் விளையாட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பட்டையை கிளப்பி வருகிறது. இந்த நிலையில் லப்பர் பந்து திரைப்படம் 5 நாட்களில் உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் இதுவரை உலகளவில் ரூபாய் 7 கோடி வரை வசூல் செய்துள்ளது. இது இந்த படத்திற்கு கிடைத்துள்ள மாபெரும் வசூலாக பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.